கையில் ஒரு வார குழந்தையுடன் ஒரு பெண் குப்பைத்தொட்டியை நெருங்கி கொண்டிருந்தாள். தவறான வழியில் பிறந்த அந்த குழந்தையை குப்பைத் தொட்டியில் போட்டுவிட்டு போய்விட வேண்டும் என்ற முடிவுடன் இருந்தாள். அவள் குப்பைத் தொட்டியை நெருங்கிய போது அங்கே இருவர் பேசிக் கொண்டிருப்பது அவள் காதில் கேட்டது. என்ன ஓய், இந்த குப்பையில் என்ன தேடுறீர்? தொல்லையாக இருக்கேன்னு ஒரு குட்டி நாயை நேற்று கொண்டாந்து இந்த குப்பை மேட்டில் விட்டுட்டேன். இன்றைக்கி அதோட அம்மா அந்த இடத்தையே சுற்றி சுற்றி வருது. என் மேலே அது தாவறதை பார்த்தா என்னோடய குட்டி எங்கன்னு கேட்குற மாதிரியே இருக்குது. அதுதான் அந்த குட்டியை எடுத்துகிட்டு போக வந்தேன். அந்த வார்த்தைகள் அந்த பெண்ணின் இதயத்தை சம்மட்டியால் தாக்கியது போல் இருந்தது. ச்சே, விலங்குக்கு இருக்கிற தாய்ப்பாசம் கூட எனக்கு இல்லாமல் போயிடுச்சே. அனாதைய வாழ்க்கையில் கஷ்டப்பட்டேன்னா என் குழந்தையையும் அனாதையாக்க நினச்சிட்டேனே. நானும் ஒரு தாயா, என் குழந்தைய அனாதையாக்கக்கூடாது. எப்படியாவது வளர்த்து ஆளாக்கணும். தன் முடிவை மாற்றிக்கொண்டு அங்கிருந்து கிளம்பினாள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.